அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கு சோலார் பேனல் அமைச்சு மானியமும் வாங்கி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் 4 kilowatt solar on grid system installation பண்ணி 78,000 மானியமும் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, அதற்கு அருகாமையில் உள்ள முத்துப்பட்டிங்கிற இடத்துல தான் எங்களுடைய இந்த சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை A to Z எங்கள் சைட்லேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல் தளத்திலே நல்ல உயரமான ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே யூடிஎல் பிராண்டோட 535 watts mono PERC off cut DCR panel 7 panel அந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க பேனல் மற்றும் இன்வெர்ட்ரு ரெண்டுமே நம்ம யூடிஎல் பிராண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக அதர் அசசரியான AC DB, DC DB, DC cable, AC cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் பேனலுக்கு தனியாக எர்த்திங், இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங்னு எங்கள் சைடுலேருந்து நீட்டாக பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் சுப்பிரமணியம் அவர்களுக்கு மாத இபி பில் அமௌண்ட்டு 7,000 வரை பேமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நாம் சக்ஸஸ் பண்ணது தான் இந்த 4 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். அதுவும் 78,000 மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்து மானியமும் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடுச்சு. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் உள்ள AC, fridge, washing machine, TV, mixie, grinder, ஏன் போர்வெல் கம்ப்ரஸர் மோட்டர் முதற்கொண்டு இனி அவங்க அந்த சோலார் பவர்லேயே பயன்படுத்திக்கிடலாம். மத்திய அரசின் இந்த பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்துக்கு தேவையான அனைத்து ஆன்லைன் ஒர்க்கு, அதுக்கப்புறமா இன்ஸ்டலேஷன், எட்மிட்ரு ஃபாலோப்பு, டாக்குமெண்ட் அப்லோடு பண்ணுறது, லாஸ்ட்டாக சப்சிடி கஸ்டமர் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிற வரைக்கான A to Zக்கான ஒர்க்கை எங்கள் சைட்லேருந்தே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரித எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.